Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வாடகைக்கு வாகனம் எடுத்து ஏற்றிச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து சங்குப்பட்டியில் வைத்து ஆளை கொன்றேன். பத்து பவுன் நகைகளை விற்றும் செலவு செய்தேன். சங்குப்பட்டி இளம்பெண் மரணத்தில் கொலையாளி திடுக்கிடும் வாக்குமூலம். யாழ்நகர் முழுவதும் களமிறங்கிய போலீஸ் அதிகாரிகள். தேடுதல் வேட்டையில் சிக்கிய போதைப்பொருள் விற்பனையாளர்கள். தமிழர் பகுதியொன்றில் பயங்கர சம்பவம். இளம் தாய் ஒருவர் கொடூரமாக கொலை. கணவனும் பிள்ளையும் தலைமறைவு. சரிந்து விழுமளவுக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து. இலங்கை போக்குவரத்து சபையின் அடாவடித்தனம். பல லட்சம் பெறுமதியான பொருட்களை எரித்து சாம்பலாக்கிய வன்முறை குழு. போலீசாரின் சுற்றி வளைப்புக்கு மத்தியில் அட்டகாசம். பட்டதாரி இளைஞர் யுவதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். அரச வேலைக்காய் காத்திருப்போருக்கான தகவல். இறந்த உடல்களை எரிக்கும் இடையில் யாழில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை எரித்தளித்த போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கொலை செய்ய பயன்படுத்திய கார் ஒன்றும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவரை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசியில் உரையாடியதாகவும் அக்டோபர் பதினோராம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் காரொன்றை வாடகைக்கு பெற்று அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு பூநகரியூடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்தனர். அதன்போது பூநகரி பகுதியில் பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதைத் தொடர்ந்து பெண் மயக்கமுற்ற நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாக அவர் தெரிவித்தார். பின்னர் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக பதினேழு லட்சம் ரூபாய் பணத்திற்கு அந்த நகைகளை அடகு வைத்து தன்னுடைய சொந்த தேவைக்காக அதை செலவழித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக எழுபத்தி இரண்டு மணி நேரம் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றில் போலீசார் அனுமதி கோரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் பல வகை போதைப் பொருட்களுடன் பலர் கைது செய்யப்பட்டனர். கடந்த பத்து நாட்களாக வெவ்வேறு இடங்களில் வட்டுக்கோட்டை காவல்துறையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவ்வாறான கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய போது அவர்கள் மீதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதோடு ஏனையோர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் அவரின் கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணியின் நிமித்தம் வெளியில் சென்று மாலை வீட்டுக்கு சென்றபோது தன் மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டதால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை குழந்தையுடன் பெண்ணின் கணவரும் மாயமாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஏனையின் வீதி முகமாலை பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்தது. அதிக வருமானத்தை பெறும் நோக்குடன் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் அதிக அளவில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆபத்தான முறையில் போக்குவரத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. அரச பேருந்துகள் சேவை நோக்கத்தில் தமது பணியை செய்வதை முழுமையாக விட்டுவிட்டு லாப நோக்குடன் செயற்படுவதால் தற்பொழுது பயணிகள் இவ்வாறான பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு நினைவு நிகழ்வுக்காக அவை தயார் செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்தின் பல மாவீரர் துயிலும் இல்லத்தில் இந்த ஆண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கு சிரமதான பணிகள் இடம்பெற்று வருவதாகவும் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நாள் நிகழ்வு மற்றும் சிரமதான பணிகளில் முன்னாள் போராளிகள், மாவீரர் துயிலுமில்லோம் பெற்றோர்கள், துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அடையாளம் தெரியாத குழு ஒன்று வன்முறையில் ஈடுபட்டதால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதோடு வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் விழிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறையினர் இது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அரசு சேவையில் புதிதாக எழுபத்தி இரண்டாயிரம் அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதை குறிப்பிட்டார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையாலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா இன்று நீதிமன்ற உத்தரவுக்கமைய அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோகிராம் கேரள கஞ்சா அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் கோம்பையன் மணல் இந்து மயானத்தில் உள்ள மின் தகன மேடையில் போடப்பட்டு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார் மற்றும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதவான் உசைன் ஆகியோரின் முன்னிலையில் நேற்று குறித்த போதைப்பொருள் தொகுதி அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களாக நீதிமன்ற சான்று பொருட்களாக வைக்கப்பட்ட கேரள கஞ்சாக்கள் இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வட்டவளை நகர மத்தியில் இன்று அதிகாலை பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் இடம்பெற்ற கார் விபத்தில் கார் மற்றும் உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு கடுமையாக சேதமடைந்துள்ளது. அதிவேகமாக பயணித்த கார் வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட உயர் மின் அழுத்த கம்பி மீது கொங்கிரீட் கம்பத்தில் மோதியதில் வாகனம் நின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் வட்டவளை போலீசார் கார் மற்றும் கொங்கிரீட் கம்பம் இரண்டுமே கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் இந்த விபத்துக்கு வாகன சாரதியின் தூக்க கலக்கமே காரணம் என்றும் சந்தேகம் நிலவுவதாக தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் உள்ள மரத்தளபாட உற்பத்தி நிலையத்துக்கு எவ்வித அனுமதி பத்திரமுமின்றி கொண்டுவரப்பட்ட மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளன. கண்டர் ரக வாகனம் மற்றும் கெப்ரக வாகனங்களில் முதிரை மரக்குற்றிகளை நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் ஏற்றி வரப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்பொழுது முதிரை மரக்குற்றிகளை மீட்டுள்ளதோடு வாகனங்கள் மற்றும் மூன்று சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் நடைபெற்ற விசாரணையில் முப்பத்தொரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்தில் அறிவித்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டம் தாக்கப்பட்ட போது அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காதன் மூலமும் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலமும் போலீஸ் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர் குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட ஐந்து அடிப்படை உரிமை மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை வெளியிட்டார். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழா முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதைத் தொடர்ந்து மனுக்களை விசாரித்த உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பை பின்னர் அறிவிப்பதாக ஒத்திவைத்தது. இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட அப்போதைய பிரதமர் mahinda ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யப்படாத காரணத்தால் அவர்களுக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமை மனுவை தொடர வேண்டாம் என தரப்பினர் நீதிமன்றில் இணக்கம் தெரிவித்தனர். இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக முன்னாள் போலீஸ் மாதிபர் சி டி விக்ரமரத்ன, மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சுரேஷ பிரதி போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நல்லூர் உப தவிசாளரின் சகோதரன் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மேற்படி நபர் கோண்டாவில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் நீண்ட காலம் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.